பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு குரு பெயர்ச்சி பலன் பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு ராசிக்கும் என்ன ஏற்படுகின்றது என்ற விவரத்தையும் பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பகல் ஒரு மணி அளவில் குரு பெயர்ச்சி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு ஆகின்றார். வாக்கிய பஞ்சாங்கப்படி அதே ஒன்றாம் தேதி மாலை நாலரை மணி அளவில் குரு பெயர்ச்சி ஆகின்றார். ஆக இந்த வருடம் வந்து ஒரு அலாதியான திருப்பம் என்னன்னா, எப்போவுமே வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் வெவ்வேறு மாதங்களில் ரெண்டு மாதம் மூணு மாதம் கேப்பில் குரு பெயர்ச்சி நடக்கும். இந்த ஆண்டு ஒரே வருடத்திலே ஒரே நாளில் ஒரு இரண்டு மணி நேர வித்தியாச அளவில் தான் குரு பெயர்ச்சி நடக்குது. ஆக இந்த குரோதி வருடத்திலே வரக்கூடிய குரு பெயர்ச்சி ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியாக அமைகின்றது. இந்த குரு பெயர்ச்சி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு மாறுகிறார். அதனால வந்து எல்லா வகையான நலங்களும் பலன்களும் எல்லோருக்கும் கிட்டும். குரு பகவானும் எல்லாம் வல்ல இறைவனும் அதற்கு எல்லோருக்கும் உற்ற துணையாக இருப்பார்கள் என்ற கு க கருத்தை வலியுறுத்த விரும்புகின்றேன். குரு பெயர்ச்சி ஆகிறத விட அந்த பெயர்ச்சி ஆகும்போது எந்த வீடுகளை ஐந்தாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக, ஒன்பதாம் பார்வையாக பார்க்கின்றார்களோ அந்த வீட்டிற்கு மிக நல்ல சிறந்த பலன்கள் ஏற்படும் என்பது ஒரு முக்கிய குறிப்பு. ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கின்றார், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கின்றார், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்க்கின்றார். இந்த பார்வைக்கும் இதுக்கும் ஒரு சின்ன கதையை சொல்ல விரும்புகின்றேன். ஏன்னா அப்பதான் அந்த பார்வையினுடைய பலம் என்னன்னு எல்லோரும் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். குரு பகவானுக்கு ஒரு பையன், அவனுக்கு திருமணமாகி சாந்தி முகூர்த்தம் நடந்து விட்டால் அவன் இறந்து விடுவான் என்று பிரம்மா எழுதியிருந்ததால் குரு பகவான் பையனுக்கு திருமணம் செய்வதை காலதாமதம் செய்து வந்து கொண்டிருந்தார். பையனை எவ்வளோ நாள் தான் பார்ப்பான், ஒரு நாள் முடியல, அவனே வந்து ஒரு தேவலோக பெண்ணை கந்தர்வ திருமணம் செய்து கொண்டு இருவரும் குரு பகவானின் காலிலே விழுந்து ஆசீர்வாதம் பெறுகின்றார்கள். அப்போ குரு பகவான், என்னப்பா இந்த மாதிரி பண்ணிட்டு இப்படி ஒரு சாபம் இருக்கின்றதே அப்படின்னு கேட்கும்போது, கவலைப்படாதீங்கப்பா, நடப்பது ஆண்டவன் செயல், நடப்பது நடக்கட்டும், நம்ம அதற்குள்ளே எல்லா வளமும் தனமும் பெற வேண்டும்னு ஆசீர்வாதம் தாருங்கள் சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவரை வணங்கிவிட்டு ரூமுக்கு சென்று கதவை சாத்தி கொள்கின்றார்கள். குரு பகவானும் ஐயோ பையன் எப்படி இறக்கப் போகின்றானோ என்று சாவி துவாரத்தின் வழியாக பார்த்து கொண்டே இருந்தார். அப்படியே மயங்கி விழுந்து விட்டார். காலை விடுகின்றது. பையனும் மருமகளும் எழுந்து கதவை திறந்து கொண்டு வெளியே வருகின்றனர். அப்பா என்ன இங்கே இங்கேயே ப படுத்து தூங்கிட்டீங்களா, இல்லை மயங்கி விழுந்துட்டீங்களான்னு சொல்லிட்டு த தந்தையை ஆசுவாசப்படுத்தி அவர்கள் வெளியே செல்கின்றார்கள். குரு பகவானுக்கு என்ன சந்தேகம், என்னடா பையனும் மருமகளும் உயிரோடு இருக்கின்றார்கள் என்று நேராக உடனே பிரம்மலோகத்திற்கு சென்று சிருஷ்டிகர்த்தா பிரம்மாவிடம் கேட்கின்றார். ஐயனே, நீங்கள் அவன் பிறக்கும் போதே இந்த மாதிரி ஒரு இது சாபத்தை எழுதியிருந்தீங்களே, அவன் உயிரோடு இருக்கின்றானே, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, அவன் நேற்று இரவு அந்த சாந்தி முகூர்த்தம் நடக்கும்போது நீ என்ன செய்து கொண்டிருந்தாயின்னு கேட்கிறாரு. அப்போ வந்து குரு பகவான், நான் சாவி துவாரத்தின் வழியாக கதவு துவாரத்தின் வழியாக அவன் உயிர் எப்படி சிரமப்பட்டு போகின்றது என்பதை பார்த்து கொண்டிருந்தேன், அப்படியே மயங்கி விழுந்து விட்டேன் அப்படிங்கிறாரு. அப்போ பிரம்மா கேட்கிறாரு, நீ பார்த்து கொண்டுதானே இருந்தாய், குரு பார்வையில் கோடி நன்மை, அதனால உன் பார்வைப்பட்டு அவனுடைய சாபம் நிவர்த்தியாகி அவன் வந்து உயிரோடு இருக்கின்றான், அதனால கவலைப்படாதே, நீ இருக்கும் இடத்தை விட நீ பார்க்கும் இடத்தினுடைய பலம், பார்வையின் பலம் நல்ல சுபிட்சத்தை ஏற்படுத்தும் என்பதற்கு இதை விளக்குவதற்காகத்தான் இந்த சாபம் வழங்கினேன் அப்படி கூறுறார். அதனால தான் குரு பெயர்ச்சி ஆகும்போது அந்த குரு பார்வைப்படக்கூடிய கிரகங்களுக்கு ஒரு நல்ல சிறந்த பலன்கள் ஏற்படுவதை சொல்வதற்காகத்தான் இந்த கருத்தை உங்களுக்கு கூறினேன். ஐந்தாம் பார்வையாக ரிஷபத்தில் இருக்கும் குரு பெயர்ச்சியாக இருக்கின்ற குரு கன்னி ராசியும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியும் பார்க்கின்றார். ஆக இந்த அஞ்சு ஏழு ஒன்பது ராசிகளுக்கு மிகச்சிறந்த பலன்கள் வருடம் முழுவதும் ஏற்படும். அதே போல் நீங்கள் கோவை மாவட்டத்திலே பல்லடத்துக்கு அருகில் உள்ள சித்தம்பலம் என்கின்ற ஊரிலே இருக்கக்கூடிய நவக்கிரக கோட்டை, அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய இருபது அடி உயரத்திலே சிவபெருமான் பஞ்சபூதங்களையும் வைத்து கொண்டு நடுநாயகமாக வீற்றிருப்பார். அவருடைய பனிரெண்டு ராசிகளும் அவருடைய லிங்கத்திலே பதிக்கப்பட்டிருக்கும். ஆக அந்த சிவபெருமானை சுற்றி நவகிரகமாக நடுநாயகமாக குரு பகவான் ஆள் உயர சிலை வடிவத்திலும் மற்ற கிரகங்களும் அதே வடிவத்திலும் அவங்க மலர்ச்சியாக இருந்து ப இருப்பார்கள். இன்னைக்கு வந்து அங்கே வந்து மிகச்சிறப்பான ஒரு யாகம் ஹோமம் நடைபெறும். வாய்ப்புள்ளவர்கள் அந்த கோயிலுக்கு சென்று அங்கு சிவபெருமானை வணங்கி குரு பகவானுடைய ஆசி பெறலாம். இல்லை தூரமாக இருக்குது எங்களால் முடியல அப்படிங்கிறவங்க உங்கள் ஊர்லேயே இருக்கக்கூடிய சிவாலயங்கள், முருகன் ஆலயங்கள், அம்பாள் ஆலயங்களில் குரு பெயர்ச்சி யாகம் ஹோமம் இல்லை தனியார் கூட நிறைய மண்டபத்தில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கலந்து கொண்டு குரு பகவானுக்கு அன்புக்கும் அருளுக்கும் பாத்திரமாகி கொள்ள வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஜென்ம குருவாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்கு பயிற்சியாயிருக்கின்ற குரு பகவான் ரிஷபராசிக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். சின்ன சின்ன சோதனைகள் இருந்தாலும் வீடு மாற்றம், வியாபாரம் மாற்றம், புது தொழில், மங்களகரமான நிகழ்ச்சிகள் என எல்லா வகையிலுமே ஒரு நல்ல முக்கியத்துவத்தை அவர் தருவார். இருந்தாலும் அவர் சுக்கிரனுடைய வீடான ரிஷபத்திலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார். இங்கே வந்து சந்திரனும் உச்சமாக இருக்கின்றார். ஆகவே மிகச்சிறந்த பலன்கள் ஏற்படும். சின்ன சின்ன உபாதைகள் கொடுப்பார். ஏன்னா ஜென்ம குருன்னா கொஞ்சம் ஏதாவது உடல்நல கோளாறு அந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்தா கூட நீங்கள் குரு பிரார்த்தனை, குரு பிரார்த்தனை செய்வதன் மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிட்டும். அதனால் வந்து அதற்காக ஒன்றும் வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. அடுத்து மிதுன ராசிக்கு பனிரெண்டிலே குரு அமர்ந்து கொண்டிருக்கின்றார். பனிரெண்டு என்பது விரயஸ்தானம். அதனால் கொஞ்சம் விரயங்கள் வந்தாலும் வரும். அதனால் அதை பற்றி ஒன்றும் பொருட்படுத்தாமல் நீங்கள் வந்து அவர் மிதுன ராசிக்கு நான்காம் இடமாக வசதி வரக்கூடிய சுகஸ்தானம், சுகஸ்தானத்தை பார்க்கின்றார். ஆறாம் இடமான நோய் எதிரிகள் பகை ஸ்தானத்தை பார்க்கின்றார். எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்தையும் அதிர்ஷ்ட ஸ்தானத்தையும் பார்ப்பதனால நல்ல பலன்களை நிச்சயமாக தருவார். ஆக அந்த விரயம் அப்படிங்கிறத சுபய விரயமாக நீங்கள் மாற்றிக்கொண்டால் மிக மங்களகரமான நல்ல நிகழ்ச்சிகள், வீடு கட்டுதல், இல்லை வீடு இம்ப்ரூவ்மெண்ட்டு, இல்லைன்னா ம திருமணங்கள், இது போன்ற, இல்லை ஒரு சொத்து சேர்ப்பது, இது மாதிரி நான் நிகழ்ச்சிகளை வாங்கி கொண்டீங்கனாலும் மிக நல்ல பலன்கள் கிட்டும். அதே போல் பனிரெண்டுங்கிறது விரயஸ்தானம், அயல் தேச பயணம். சில பேர் அயல் தேசத்தில் பணி காரணமாக அயல் தேசத்துக்கு செல்வார்கள், இல்லை படிக்கிறதுக்காக செல்வார்கள். அந்த மாதிரி பணிகளுக்கும் இது வந்து உபயோகமாக இருக்கும். கடக ராசியிலே வந்து குரு கடக ராசிக்கு பதினோராம் இடம் லாபாதிபதியாக இருக்கின்றார். லாபாதிபதியாக இருக்கிறதுனால அவர் வந்து கடகத்திலே வந்து குரு உச்சமாக இருக்கின்றார், சந்திரன் ஆட்சியாக இருக்கின்றார். ஆகையினால வந்து குரு நல்ல பலன்களை கொடுப்பார். ஒரு சொத்து சேர்ப்பது, ஒரு அடிப்படை தளங்கள் முக்கியப்படுத்துவது, வியாபாரம் நல்ல முறையில் நடக்கும், லாபம் பெருகும், நிலம் சேர்ப்பு, வீடு மனை வாங்குவது போன்றவை காரியங்கள் கூடி வரும். அதே போல் பத்தாம் இடமான, அதாவது சிம்ம ராசிக்கு பத்தாம் இடத்திலே குரு அமர்ந்து கொண்டிருக்கின்றார். இதுவரைக்கும் சிம்ம ராசியை மேச ராசியிலிருந்து பார்த்து கொண்டிருந்த குரு இப்போ வந்து குரு பார்வை இல்லை என்றாலும் பத்தாம் இடமாக தொழில் ஸ்தானத்திலே இருப்பதனால சிம்ம ராசிக்காரருடைய தொழில் நல்ல முறையில் வளம்படும், ஸ்திரப்படும். அதே போல் வியாபாரம் இல்லை வேலையில் இருப்பவங்களுக்கு ப்ரமோஷன் இந்த மாதிரியெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் நன்றாக இருக்கின்றது. ஏன்னா சிம்ம ராசிக்கு அடுத்த வீடான கன்னி ராசி, அவங்களுக்கு தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், இதை குரு பார்க்கின்றார். ஆகையினாலே அவங்களுக்கு தன லாபத்தையும் குடும்ப சந்தோஷத்தையும் கண்டிப்பாக தருவார். இந்த குரு பெயர்ச்சி என்று நாங்கள் லண்டனிலே இல்ஃபோர்டிலே இருக்கக்கூடிய செல்வ விநாயகர் ஆலயத்திலே அந்த யாக பூஜையிலே கலந்து கொண்டோம். அங்கே யாக பூஜை மிகச் சிறப்பாக அந்த ஒன்பது கலசங்கள் அமைத்து நடுநாயகமாக குரு கலசமும் மற்ற கோள்களுக்கு கலசமும் அமைத்து அவங்க எல்லா ஹோமங்களையும் மிகச் சிறப்பாக செய்தார்கள். சிறப்பாக செய்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது குடங்கள் பக்கம் பால் அபிஷேகம் குரு பகவானுக்கும் இதர கோள்களுக்கும் செய்தார்கள். மிக சிறப்பான இதாக இருந்தது. அதே மாதிரி சந்தன அபிஷேகம், திருமஞ்சன அபிஷேகம், பழ அபிஷேகம் என எல்லா வகையான அபிஷேகங்களையும் நவகிரகங்களில் நடுநாயகமாக இருக்கக்கூடிய குருவுக்கும் சூரியனுக்கும் இதர கோள்களுக்கும் செய்து எல்லா நவகிரகங்களையும் ஆசீர்வாதத்தையும் நமக்கு அருளிட செய்தார்கள். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம், என்னடா குரு அப்படின்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை கும்பிடணுமா, இல்லை வந்து தென்முகமாக இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தியை கும்பிடணுமா? ஏன்னா தட்சிணாமூர்த்தி தெற்கு திசை நோக்கி உட்கார்ந்திருப்பார், இவர் வந்து வடக்கு திசை நோக்கி குரு வந்து நவகிரக கோளாக அங்கே உட்கார்ந்திருப்பார். நீங்கள் யாரை வேண்டுமானாலும் கும்பிடலாம், இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில பேர் தென்முக கடவுளை கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து சிவபெருமான் வந்து தியான வடிவிலே தியானமாக அந்த கல்லால மரத்து அடியிலே இருந்து ஜனகாதி முனிவர்களுக்கு ஆசீர்வாதம் வ வழங்கி கொண்டே தென்முகத்தை நோக்கி யமதர்மராஜாவை பார்த்து கொண்டு அவரை அடக்கி ஆண்டு கொண்டு இருக்கின்றார். அதனால் நீங்கள் அங்கேயும் கும்பிடலாம், தட்சிணாமூர்த்தியும் கும்பிடலாம்.
நவகிரகத்திலே இருக்கக்கூடிய குரு பகவானையும் கும்பிடலாம். அங்கே எந்த விதமான தப்பும் இல்லை. அவரவர்களுடைய மன மாற்றம் தான் இதற்கு காரணம். வியாழக்கிழமை தான் கும்பிடணும்னு இல்லை, எல்லா நாட்கள்லையும் நீங்கள் கும்பிடலாம். வியாழக்கிழமையும் கும்பிடலாம், தட்சிணாமூர்த்தியும் கும்பிடலாம், கொண்டக்கடலை மாலையும் அணிவிக்கலாம். அதே போல் நவகிரகத்திலே இருக்கக்கூடிய நடுநாயகமாக இருக்கக்கூடிய குரு பகவானையும் நீங்கள் கும்பிடலாம். இந்த இல்ஃபர்டு செல்வ விநாயகர் ஆலயத்திலேயும் இன்னைக்கு வந்து விநாயகருக்கு சிறப்பான அபிஷேகங்கள், சிறப்பான அலங்காரங்கள் எல்லாம் செய்திருந்தார்கள். இந்த குரு பார்வைப்படக்கூடிய ஐந்தாம் பார்வைப்படக்கூடிய கன்னி ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே குரு பாக்கியஸ்தானத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே கன்னி ராசிக்கு எல்லா வகையான பாக்கியங்களும் கிட்டும். அதே நேரத்திலே இந்த ஆண்டு வந்து கன்னி ராசியிலே கேது பெயர்ச்சியாகி கேது அங்கே உட்கார்ந்து கொண்டு சில சங்கடங்களை தருவதற்கு முயன்று கொண்டிருப்பார். அந்த சங்கடங்களை நீக்கக்கூடிய குரு பகவான் குரு பார்வையாக கன்னி ராசியை பார்க்கின்றார். ஆகையினால கேதுவுக்கு அதிபதி குரு. அந்த குரு வந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேதுவை பார்ப்பதனால் அந்த கேது திரிகோணத்திலே பார்க்கக்கூடிய ரிஷபராசி மற்றும் மகர ராசி கன்னி ராசிக்கு வரக்கூடிய பெரிய மலை போல துன்பங்கள் வந்தாலும் அது பனி போல நீங்கிவிடும் என்பதற்கு குரு பக்க பலமாக உற்ற துணையாக இருப்பார். அதே மாதிரி அவர் வந்து ஒன்பதாம் பார்வையாக கன்னியை பார்ப்பதால் எல்லா வகையான நலங்களையும் பாக்கியங்களையும் கன்னி ராசிக்கு தந்து கொண்டு இருப்பார். அடுத்தது வந்து துலா ராசி. துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடமாக ரிஷப ராசியிலே குரு பகவான் அமர்ந்து கொண்டிருக்கின்றார். சென்ற ஆண்டு குரு பார்வையாக துலா ராசியை பார்த்து கொண்டிருந்தாலும் இப்பொழுது வந்து எட்டாம் இடத்திலே அமர்ந்து கொண்டிருக்கின்றனால சில சோதனைகளை அந்த ராசிக்கு தந்து கொண்டிருப்பார். அவர்கள் இறை வழிபாடும் குரு வழிபாடும் செய்து கொண்டிருக்கும் போது எல்லா வகையான பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார். அதற்காக ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏன்னா குரு பார்வை பார்த்தீங்கன்னா அந்த துலா ராசிக்கு நேரடியாக விழவில்லை என்றாலும் துலாவுக்கு அடுத்த ராசியான ரெண்டாம் இடமான விருச்சிக ராசிக்கும் நான்காம் இடமான மகர ராசிக்கும் விழுகின்றது, ஆறாம் இடமான மீன ராசிக்கும் விழுகின்றது. ஆகையினால நான்காம் இடத்திலே வசதி வாய்ப்புகள் சுகம் இவை அனைத்தும் கூட்டுவதற்கும் அவர் வழிவகுப்பார். எட்டாம் இடத்திலே ஆயுள் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்தாலும் அதிர்ஷ்டத்தை கூட்டி ஆயுளை விருத்தி செய்வதற்கும் நல்ல வாய்ப்புகளை தந்துடுவார். ஆகையினால நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவானுக்கு பாலபிஷேகம் இல்ஃபர்டு விநாயகர் கோயிலில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய படத்தை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகையினால கொஞ்சம் வந்து துளாராசிக்கு துன்பங்கள் இருந்தாலும் இறை வழிபாட்டையும் குரு வழி குரு வழிபாட்டையும் சேர்ந்து செய்யும்போது அந்த துளாராசிக்கு மலை போல் வந்த துன்பங்கள் பனி போல நீங்கிவிடும். அதே போல துளாராசிக்கு ஆதாரமான ஆட்சி வீடான சுக்கிரன் ஆட்சி வீடான துளாராசி சுக்கிரன் வந்து இப்போ வந்து மேஷ ராசியிலே ஆறாம் இடத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார். ஆறாம் இடத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற ஏழாம் இடத்திலே மன்னிக்கவும் ஏழாம் இடத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே சுக்கிரனுடைய பார்வை இந்த மாதம் முழுவதும் அவர்களுக்கு வந்து கொண்டிருப்பதால், சுபர் பார்வையாக இருப்பதால் பணவரமும் சந்தோஷமும் நல்ல முறையிலே வந்து கொண்டிருக்கும். வருத்தப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. அதே போல் அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து ஏழாம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கின்றார். ஏழாம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கின்ற குரு பகவான் நல்ல பலன்களை அவருக்கு தருவார். காரிய சித்தி ஏற்படும், ஜெயம் ஏற்படும், தம்பதியரிடையே அந்யோன்யம் ஏற்படும், குடும்பத்திலே பாசமழை பொழிந்து கொண்டே இருக்கும், வீடு வசதி வாய்ப்புகள் கூடி வரும். ஆகியன விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் கோபக்காரர் இருந்தாலும் கோபத்தை அடக்கி அந்த வேகத்தை குறைத்து யோசித்து செயல்பட்டால் எல்லா வளமும் நலமும் அவர்களுக்கும் கெட்டும். அதுக்கு அடுத்தபடியாக தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்திலே குரு வந்து ரிஷப ராசியிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார். ஆறாம் இடம்ங்கிறது நோய் ஸ்தானம், எதிரிகள் ஸ்தானம், பகை ஸ்தானம், கடன் ஸ்தானம். ஆகவே அவர்கள் கொஞ்சம் விவேகமாக செயல்பட வேண்டும். விவேகமாக செயல்பட்டு கொஞ்சம் எந்த காரியத்தையும் நன்கு யோசனை செய்து ஆய்வு செய்து நல்ல முறையிலே கொஞ்சம் நடத்தினால் வளமாக நலமாக அந்த காரியம் முடியும். அதே போல் ஆறாம் இடம்ங்கிறது நோய் ஸ்தானம், எதிரிகள், பகை, கடன் ஸ்தானம். ஆகையினால ஒரு பெரிய ப்ராஜெக்டை இந்த ஆண்டு வந்து அவர்கள் செயல்படுத்த வேண்டாம். பெரிய லோன்லாம் வாங்க வேண்டாம். அதே மாதிரி மருத்துவ ஆலோசனைகளும் வருடம் ஒரு முறை சென்று அவர்கள் செய்து கொண்டார்களானால் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடலாம். ஏன்னா அடுத்த ராசியான மகர ராசியை ரெண்டாம் இட, அதாவது தனுசு ராசிக்கு ரெண்டாம் இடம் மகர ராசி, தனவாக்கு குடும்பஸ்தானம். அதை வந்து ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக குரு ரிஷப ராசியிலிருந்தே பார்த்து கொண்டிருக்கின்றால் இவர்களுக்கும் எந்த சோதனைகளை வந்தாலும் அதை சாதனைகளாக மாற்றுவதற்கு இறை வழிபாடும் தெய்வ வழிபாடும் கஷேத்திர சேத்திராடனம், அதாவது வருடம் ஒரு முறை குடும்பத்தோடு குலதெய்வம் கோயிலுக்கு சென்று நல்ல முறையிலே கும்பிட்டு வந்தாலும், முக்கியமான ஸ்தலங்களுக்கு சென்று இறைவனை பூஜித்து வந்தாலும் நல்ல பலன்கள் வெகு விரைவாக ஏற்படும். அதில் ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் இல்லை. அதே மாதிரி அடுத்து மகர ராசி. மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் ரிஷப ராசியிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார். ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பதால் அவங்களுக்கு வந்து எல்லா வளமும் நலமும் பாக்கியங்களையும் சேர்ப்பிப்பார். அஞ்சாம் இடத்துல குரு இருக்கிறதுனால இவங்க வீட்டில் மழை பாக்கியம் கெட்டும். குழந்தைகளுடைய இவர்களுடைய வம்சா வழியில் மழலை யோகம் கிடைக்கும். அதாவது இவங்களுக்கு இளம் தம்பதிகளாக இருந்து குழந்தை பிறக்காமல் இரண்டு வருடம் மூன்று வருடம் தள்ளி இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். அதே போல் பெரியவர்களுக்கு தாத்தா பாட்டி ஆவதற்குண்டான வாய்ப்புகளும் பெருகும். லண்டன் இல்ஃபோர்டு கோவிலில் நவகிரக கோ த்துக்கு அலங்காரமெல்லாம் செய்து பார்த்தீங்கன்னா அந்த கொண்டைக்கடலை தானம் பக்தர்கள் பாக்கெட் பாக்கெட்டாக அந்த குரு பகவானுக்கு அங்கே சமர்ப்பிக்கின்றார்கள். தென்முக கடவுள் தட்சிணாமூர்த்திக்கு வைத்தாலும் சரி, நவகிரகத்திலே உள்ள குரு பகவானுக்கு வைத்தாலும் சரி, இறைவன் வந்து எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வான். நம்ம எந்த ஹோமம் எது பண்ணாலும் அந்த ஹோமத்தில் போடக்கூடிய அத்தனை அந்த திரவியங்களும் அக்னி பகவான் தான் பஸ்மமாக்கி அந்த இறைவனிடம் கொண்டு செல்கின்றார். நாம் பார்க்கக்கூடிய தெய்வங்கள் சூரியனும் சந்திரனுமே ஆகும். ஆக அந்த அக்னி பகவான் இல்லாத இடமே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஹோமம் யாகம் பண்ணோம்னாலும் அக்னி பகவான் அந்த நம்ம வந்து அந்த ப இது வைக்கிறோம் இல்லைங்களா, ஹோமத்தை துவக்குவதற்கு நெருப்பை துவக்குவதற்கு அந்த அக்னி பகவான் ஆதாரமாக இருக்கின்றார். நமது உடம்பிலே பசி எடுக்கின்றது என்றால் உடலிலே இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு அந்த நெருப்பு சக்தியை நாம் சாப்பிடும் சாப்பாட்டின் மூலம் கொடுத்து பசியை அடக்குவதன் மூலமாக உடலில் உள்ள எல்லா அவயவங்களும் நல்ல முறையில் இயங்குவதற்கு தருகின்றோம். அது பார்த்திங்கன்னா நம்ம கோவை மாவட்டத்திலே புத்தரிச்சல் கோவிலில் காலபைரவர் சன்னிதானம், நூற்றி எட்டு காலபைரவர் சன்னிதானம் இருக்கின்றது. அங்கே வந்து குரு பகவானுக்கு குரு பெயர்ச்சி என்று விசேஷ அலங்காரங்கள் செய்து யாக ஹோமங்கள் செய்திருக்கின்றார்கள். அதே போல் கும்ப ராசிக்கு நான்காம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். குரு பகவான் மீன ராசிக்கு மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். முக்கிய முடிவெடுப்பதிலும் நல்ல தகவல் எடுப்பதிலும் குழந்தை பாக்கியத்தை உருவாக்குவதற்கும் காரணகர்த்தாவாக இருக்கின்றார். மேஷ ராசிக்கு ரெண்டாம் இடத்திலே இருக்கின்றார். ஆகையினால தன வாக்கு குடும்பஸ்தானம் நன்றாக இருக்கும். செல்வ செழிப்போடும் அவருடைய வருமானம் கூட்டி குடும்பத்திலே மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் ஏற்படுவதற்கும் ஆதாரமாக குரு பகவான் மேஷ ராசிக்கு. எனவே மேஷ ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவர்களுக்கும் செல்வ வளம், குடும்ப நலம், மற்ற சந்தான பாக்கியம் எல்லாவற்றையும் தருவதற்கு ஆதாரமாக இருக்கின்றார். அவர்கள் கோபத்தை அடக்கி நல்ல முறையிலே செவ்வனே பணியாற்றி வந்தால் எல்லா வளமும் நலமும் குரு வழங்குவார்.